அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லட்சுமி. எனக்கு தற்போது 29 வயது ஆகிறது. நான் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு கர்நாடகா மாநிலம் கலப்புரையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியையாக வேலை செய்து வந்தேன். நான் வேலை செய்த அதே அரசு பள்ளியில்தான் கர்நாடக மாநிலம் சிவமொக்கா மாவட்டம் சொரப் டவுன் பகுதியை சேர்ந்த இம்தியாஸ் என்ற ஆசிரியரும் வேலை செய்து வந்தார். நானும் அவரும் ஒரே பள்ளியில் ஆசிரியராக வேலை செய்து வந்ததால் எங்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டு நாங்கள் நெருங்கி பழக ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் இந்த பழக்கம் எங்களுக்குள் காதலாக மாறியது. அதன் பிறகு இம்தியாஸும் நானும் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டோம். எங்களுடைய காதல் விவகாரம் குறித்து நாங்கள் இருவருமே எங்களுடைய வீட்டில் தெரிவித்தோம். ஆனால் இதை கேட்ட எங்களுடைய குடும்பத்தார் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்கள் கேட்டதுமே அதிர்ச்சி அடைந்தனர். காரணம், நாங்கள் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் எங்களுடைய காதலுக்கு கடும் எதிர்ப்பாகவும் இருந்தனர். அதன் பிறகு நானும் இம்தியாஸும் என்ன செய்யலாம் என யோசித்தோம். அப்போதுதான் இம்தியாஸ், நாம் பெற்றோர்களை மீறி நாம் இருவரும் பதிவு திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம், நமக்கு வேறு யாரும் தேவையில்லை, நம்முடைய காதலே நம்மளை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்றும் கூறினார். அந்த வயதில் எனக்கு அதுதான் சரி எனவும் பட்டது. அதனால் நான் இம்தியாஸ் கூறியதற்கு சம்மதம் தெரிவித்தேன். நானும் படித்து வேலைக்கு செல்கிறேன், அவரும் படித்து வேலை செல்கிறார். இதனால் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் எனவும் எண்ணினேன். உடனடியாக நானும் இம்தியாசும் செய்து பெற்றோர்களை எதிர்த்து நாங்கள் இருவரும் பதிவு திருமணமும் செய்து கொண்டோம். அதன் பிறகு ஒரு வாடகைக்கு வீடெடுத்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். எங்களுடைய சந்தோஷத்தின் சாட்சியாக எனக்கு ஒரு மகனும் பிறந்தான். நாங்கள் திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்த சில வருடங்களுக்கு பிறகு என் கணவனான இம்தியாஸுக்கு சொரப் தாலுகா நெலகுந்தா கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்கு பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டார். அதே போல நானும் பத்ராவதி அருகே அந்தரங்கே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்கு பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து, நானும் என் கணவனான இம்தியாஸும் என்னுடைய மகன் மூவருமே ஒன்றாக வாழ்வதற்காக பத்ராவதி டவுன் ஜன்னாபுரா NTP அலுவலகம் அருகே இருக்கக்கூடிய ஒரு வாடகைக்கு குடி வந்தோம். அங்கிருந்து தான் நானும் என் கணவனும் வேலைக்கு சென்று வந்தோம். இங்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் தான் என்னுடைய மகன்களையும் நாங்கள் படிக்கவும் வைத்தோம். இந்த நிலையில்தான் அதன் பிறகுதான் எனக்கு ஒரு விஷயமே தெரிய வந்தது. நான் குடியிருக்கும் அதே பகுதியில்தான் என்னுடைய பள்ளிக்கூட தோழனான கிருஷ்ணமூர்த்தியும் வசிக்கிறார் என்பதையும் நான் அறிந்தேன். என்னுடைய நண்பர் ஆயிடுச்சே என்று நான் அவரிடம் பேசி பழகவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு இந்த பழக்கமே எங்களுக்குள் நெருக்கத்தையும் ஏற்படுத்தியது. அதுவே நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியது. என் கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களெல்லாம் நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னுடைய கள்ளக்காதலனை கிருஷ்ணமூர்த்தியை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் வளர்ந்து வந்தது. என் கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களெல்லாம் நாங்கள் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல என் மகனும் வளர வளர அவனுக்கும் கொஞ்சம் விவரம் தெரியவும் ஆரம்பித்தது.
என் கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களிலெல்லாம் நான் கிருஷ்ணமூர்த்தி அழைத்து உல்லாசமாக இருந்தபோது ஒரு நாள் என் மகன் அதனை பார்த்து விட்டான். நானும் கிருஷ்ணமூர்த்தியும் அறைக்குள் இருந்ததை பார்த்து அவன் அதிர்ச்சி அடைந்தான். அதன் பிறகு இந்த விஷயத்தை அவன் என் கணவனிடமும் தெரிவித்து விட்டான். அப்பா, நீங்கள் இல்லாத சமயத்தில் மாமா வீட்டுக்கு வருகிறார், மாமாவும் அம்மாவும் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொள்கிறார் என கூறிவிட்டான். இதை கேட்ட என் கணவன் அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகுதான் என் கணவனுக்கு என்னுடைய கள்ளக்காதல் விவகாரமே தெரிந்தது. அதன் பிறகு அவர் என்னை கண்டிக்கவும் செய்தார். இந்த தகாத உறவு வேண்டாம் எனவும் கூறினார். நாம் இருவரும் காதலித்து தானே திருமணம் செய்து கொண்டோம். நம்முடைய காதல் எவ்வளவு உறுதியானது. நாம் இருவரும் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் என்றும் கூட நம்முடைய காதலுக்கு நம்முடைய பெற்றோர்கள் எதிர்ப்பும் தெரிவித்தும் கூட நாம் ஒன்றாக வாழ வேண்டும், நம் காதல் ஜெயிக்க வேண்டும் என நினைத்து நாம் அனைவரையும் எதிர்த்து நாம் பதிவு திருமணம் செய்து கொண்டு இத்தனை நாட்களாக சந்தோஷமாக தானே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஏன் இப்படி உன்னுடைய மனம் மாறியது என என்னிடம் சண்டையிடவும் ஆரம்பித்தார். என்னுடைய கள்ளக்காதலை அவர் கைவிடும்படியும் கடுமையாக எச்சரிக்கவும் செய்தார். அது மட்டுமல்ல, என்னுடைய தகாத உறவு குறித்து என் கணவர் அவருடைய குடும்பத்தாரிடமும் சொல்லிவிட்டார். ஆரம்பத்தில் அவருடைய குடும்பத்தாரிடம் நான் எந்த விதமான பேச்சுவாக்கும் இல்லாமல் இருந்தாலும் கூட நாட்கள் செல்ல செல்ல அவர்களும் என்னுடன் சகஜமாக பேசி பழகவும் ஆரம்பித்தார்கள். அதன் அடிப்படையில் என் கணவன் அவருடைய குடும்பத்தாரிடம் சொன்ன பிறகு அவர்கள் அனைவருமே என்னுடைய வீட்டிற்கு வந்து தகாத உறவு கூடாது, அது உன்னுடைய வாழ்க்கையே அழித்துவிடும் எனவும் எனக்கு புத்திமதியும் கூறினார்கள். ஆனால் என்னவோ தெரியவில்லை, என்னதான் என் கணவனும் என்னுடைய கணவனின் குடும்பத்தாரும் எனக்கு எவ்வளவுதான் எச்சரிக்கை செய்தாலும் அறிவுரை வழங்கினாலும் என்னால் கள்ளக்காதலை கைவிட முடியவில்லை. எனக்கு என் கணவனான இம்தியாஸை விட என் காதலனான கிருஷ்ணமூர்த்தி தான் வேணும் என்று எனக்குள் தோன்றிக் கொண்டே இருந்தது. அதனால் நான் யாரு சொல்லியும் கேட்கவில்லை. என்னுடைய கள்ளக்காதலை நான் தொடரதான் செய்தேன். எப்போதெல்லாம் என் கணவன் வீட்டில் இல்லாத நேரங்கள் சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நான் உடனடியாக கிருஷ்ணமூர்த்திக்கு தகவலை சொல்லிவிடுவேன். அவனும் என்னுடைய வீட்டிற்கு வருவான். நானும் அவனும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். என் கள்ளக்காதல் விவகாரம் என் கணவனுக்கு தெரிந்த பிறகும் கூட அவர் இல்லாத நேரங்களில் நான் உல்லாசம் அனுபவித்து தான் வந்தேன். அப்படிதான் ஒரு நாள் ரம்ஜான் பண்டிகையும் வந்தது. என்னுடைய கணவர் அவருடைய பெற்றோரை சந்தித்து விட்டு வருவதாக கூறிவிட்டு அவருடைய பெற்றோர் வீட்டிற்கு சென்று விட்டார். நானும் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உடனடியாக நான் என்னுடைய காதலான கிருஷ்ணமூர்த்தியை வீட்டுக்கு அழைத்தேன். அவரும் உடனடியாக என் வீட்டுக்கு வந்துவிட்டார். நானும் அவரும் உல்லாசமாக இருந்து கொண்டு இருந்தோம். என் கணவன் அவருடைய பெற்றோர் வீட்டிற்கு சென்ற சமயத்தில் அவருடைய பெற்றோர்களும் உறவினர்களும், நீ மட்டும் ஏன் தனியாக வந்தாய், உன் மனைவியும் அழைத்து வந்தால்தான் என்ன என்று சொல்ல, சரி நான் போய் என்னுடைய மனைவியையும் அழைத்து வருகிறேன் என அவர் மீண்டும் என்னுடைய வீட்டிற்கு வந்தார். ஆனால் அவர் வீட்டுக்கு வந்த சமயத்தில் நானும் கிருஷ்ணமூர்த்தியும் உல்லாசமாக இருந்தோம். இதை அவர் நேரிலேயே பார்த்து விட்டார். இதனால் அவர் கடும் அதிர்ச்சியும் அடைந்தார். என்னை கோபத்தில் அடிக்கவும் செய்தார். என்னுடைய கணவர் என்னுடைய வீட்டுக்கு வருவதை பார்த்த கிருஷ்ணமூர்த்தி அதிர்ச்சி அடைந்து அங்கிருந்து அவன் ஓடியும் விட்டான். நான் என் கணவரிடம் வசமாக மாட்டிக்கொண்டு விட்டேன். அவர் என் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக என்னை கடுமையாக அடித்து தாக்கவும் செய்தார்.
அதன் பிறகு அடிக்கடி என்னுடைய கணவனுக்கும் எனக்கும் இந்த கள்ளக்காதல் விவகாரம் தொடர்பாக தகராறு ஏற்பட்டே வந்தது. ஒரு கட்டத்தில் நானும் என் கணவன் மீது ஆத்திரமடைய ஆரம்பித்தேன். என் கணவன் உயிரோடு இருக்கும் வரை என்னுடைய கள்ளக்காதலை தொடர முடியாது என எண்ணி என் கணவனை கொலை செய்ய முடிவு செய்து இது குறித்து நான் என் காதலனான கிருஷ்ணமூர்த்தியிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு பேசினேன். அவரும் சரி என்று சொல்லிவிட்டான். ஒரு நாள் என்னுடைய கணவன் இம்தியாஸ் வீட்டில் இருக்கும்போது என் காதலான கிருஷ்ணமூர்த்தியை ஃபோன் செய்து வீட்டுக்கு வருமாறும் அழைத்தேன். அவரும் அவர் துணைக்கு அவருடைய நண்பனான சிவராஜ் என்பவருடன் என்னுடைய வீட்டுக்கு வந்தார். அதன் பிறகு நான், என்னுடைய கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்தி, அவருடைய நண்பனான சிவராஜ் ஆகிய 3 பேருமே சேர்ந்து இரும்பு கம்பியால் தாக்கி கொடூரமாகி தாக்கி என் கணவனை இம்தியாஸை படுகொலை செய்தோம். பின்னர் அவரது உடலை ஆட்டோவில் கொண்டு சென்று பத்ரா கால்வாயில் வீசிவிட்டு வந்தோம். ஏற்கனவே என்னுடைய கள்ளக்காதல் விவகாரம் என்னுடைய கணவனை இம்தியாஸின் குடும்பத்தாருக்கு தெரியும் என்பதால் இந்த சாவில் நான் சம்பந்தப்பட்டு இருப்பேன் என எண்ணி என்னுடைய கணவனான இம்தியாஸின் தம்பி இது பற்றி உடனடியாக பத்ராவதி நியூ டவுன் போலீஸில் புகாரும் செய்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்து அவர்களின் பாணியில் விசாரணை செய்தார்கள். அதன் பிறகு நான் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டேன். நான் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் என்னையும் என் காதலனான கிருஷ்ணமூர்த்தியும் அவருடைய நண்பரான சிவராஜ் ஆகிய 3 பேரையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். மேலும் அதன் பிறகு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு கடந்த 9 ஆண்டுகளாக விசாரணையும் நடந்து வந்தது. விசாரணை முடிந்த நிலையில் நீதிபதியான இந்திரா மயில்சாமி நேற்றுதான் தீர்ப்பும் வழங்கினார். அவர் அந்த வழக்கில் குற்றவாளிகளான எனக்கும் என்னுடைய கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்திக்கும் மரண தண்டனையும், சாட்சி அளிக்க உதவிய அவருடைய நண்பரான சிவராஜுக்கு 7 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் விதித்து தீர்ப்பும் அளித்தார். இதையடுத்து நாங்கள் 3 பேருமே சிவமொக்கா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டோம். மரண தண்டனை விதிக்கப்பட்டதால் நான் நீதிபதி முன்பு கதறி அழுதேன். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.